ஹலோ மக்களே, நான் தான் உங்கள் சரவணன் பேசுகிறேன். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. செல்லு கொஞ்சம் காரணத்தினால ஒர்க் ஆகலை, இப்போ தான் ஒர்க் ஆகுது. சரிங்களா மக்களே, நான் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். கீழே என்ன பார்க்குறீங்களா? வேப்பிலை, நீம் லீவ்ஸ் வேப்பிலை. வேப்பிலை போட்டோம்னா குளிர்காலத்துக்கும் சரி, மழை வெயில் காலத்துக்கும் சரி, நோய்கள் எதுவுமே பக்கத்தில் வராதுங்க. சரிங்களா? நோய் இது பக்கத்தில் வராது. வேப்பிலை இன்னும் 2 நாளில் வேப்பிலை எடுத்துருவேன். ஒரு போட்ட இன்னைக்கோட சேர்த்து 5 நாள் ஆச்சு. அப்படி இங்கே பார்க்குறீங்களா? குட்டீஸ் அம்மா, உள்ள அம்மா இருக்குது, அந்த குட்டி இருக்குது பாருங்க. குட்டி தெரியுதுங்களான்னு தெரியல எனக்கு. 4 குட்டி இருக்குது. அடுத்தடுத்து முட்டை பொரிக்கும். இங்கே முட்டை வச்சுருக்கு, அடை காத்துக்கிட்டு இருக்கும். வேஸ்ட்டான முட்டைகளை கீழே தள்ளி விட்டுரும். கூ முட்டையானா தள்ளி விட்டுரும், நல்ல முட்டைகள் மட்டும் உள்ளே வச்சுக்கிறோம். சரிங்களா மக்களே? ஓகே மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை தெரிவிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சரவணன். பாய், ஷியோ. இப்போ கை காமிக்கும். பாய் பாய். சரி, பாய் பாய் பாய்.